நக்கீரன் கோபாலை இதே பிடிவாரண்டில் கைது செய்யல. ஆனால் savukku சங்கரை கைது செய்ய வேண்டிய சூழல் உடனே ஏன் வருது அப்படின்னா, இவங்களுக்கு சொம்படிக்கிறவங்களை நீதிமன்றமே உத்தரவிட்டா கூட கைது செய்ய மாட்டாங்க. ஒத்த இளையராஜா விஷயத்தை வச்சு வெள்ள நிவாரண பணிகள் மெத்தனம், பல பேர் தெருவில் போராடிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. இளையராஜாவை அர்த்த மண்டபத்துக்குள்ள விடலை அப்படிங்கிறது விளக்கம் கொடுத்தது உங்களோட திராவிட மாடலுக்கு கீழே இருக்கக்கூடிய அறநிலைத்துறை. இதுக்கு நீங்க நியாயமா சேகர் பாபுவை டிஸ்மிஸ் பண்ணிருக்கணும் அமைச்சரவையிலிருந்து. பத்திரிகையாளர் மன்றம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் அறிவிக்கப்படாத திமுக கூடாரமா இருந்தது. இப்ப அதிகாரப்பூர்வ திமுக கூடாரமா இருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசம். உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் Venkee Rathinam. ஒரு வாரம் ஆன்மீக பயணம், அறுபடை முருகன் தரிசனம் எல்லாம் முடிச்சாச்சு. இந்த ஒரு வாரத்துக்குள்ள வழக்கம் போல நம்ம உடன்பிறப்புகள் செய்த சேட்டைகள், திராவிட மாடல் அப்படிங்கிற பேர்ல இவங்க செய்யக்கூடிய அநியாயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்தே ஆகணும். முதல்ல savukku Shankar அவர்களோட விவகாரத்துக்கு வருவோம். யூடியூபர் savukku Shankar திடீர்னு கைது செய்யப்பட்டிருக்கார். என்ன காரணம் அப்படின்னு பலரும் தேடிட்டு இருக்காங்க. இது ஒரு சாதாரணமான கைது தான். கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் தேனியில் தங்கி இருந்தப்ப கைது செய்யப்பட்டு அவர் மேலே கஞ்சா வழக்கு அப்படிங்கிறதெல்லாம் பதிவு செய்யப்பட்டது உங்களுக்கு தெரியும். அந்த வழக்கில் தொடர்ச்சியாக அவர் நீதிமன்றம் அப்படிங்கிறதுல ஆஜராகாமல் இருந்தார். இப்போ சாதாரணமாக ஒரு கேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சம்பந்தப்பட்ட அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் அப்படிங்கிறவர் நீதிமன்றத்துக்கு போகலன்னா வழக்கறிஞர்கள் மனு போட்டுப்பாங்க. அவருக்கு உடம்பு சரியில்லை, வெளியில் இருக்கார், ஏதோ இது ஒரு காரணம். இப்படி பல வருடங்களுக்கு மனு போட்டு மட்டுமே வழக்கை இழுத்தடித்த வரலாறுகள் அப்படிங்கிறது இங்கே நிறைய இருக்கு. ஆனால் savukku Shankar தரப்புல அவரோட வழக்கறிஞர் மனு போட்டும் கூட அதை ஏற்றுக்காம தான் நீதிபதி தன்னோட சொந்த முடிவு அப்படிங்கிறத எடுத்தார். அதனால தான் இவருக்கு பிடி வாரண்ட் அப்படிங்கிறது போடப்பட்டுச்சு. பிடி வாரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது பிடி வாரண்ட். அந்த அடிப்படையில் தான் இப்போ தேனாம்பேட்டை போலீசார் savukku Shankar அவர்களை கைது செஞ்சிருக்காங்க. அவரை தேனி காவல்துறையினர்கிட்ட ஒப்படைப்பாங்க. தேனி காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட அந்த நீதி அரசர் முன்னாடி கொண்டு போய் savukku Shankar அவர்களை ஆஜர்படுத்தணும். அப்போ savukku Shankar தரப்புல அவருக்கான காரணங்கள் சொல்லுவாங்க, ஏன் ஆஜராகலை அப்படிங்கிறதுக்கான விளக்கம் கொடுப்பாங்க. அதை நீதிபதி ஏற்றுக்கிட்டு வாரண்ட் ரீகால் பண்ணுவார். வேற எதுவுமே கிடையாது, இனிமேல் கரெக்டாக வாங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போடுவார். அவருக்கு இவங்க கொடுக்கக்கூடிய அந்த உறுதிமொழியில் நம்பிக்கை இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு 2 பேரை ஜாமீன்தாரா நிப்பாட்ட சொல்லுவார். இவர் திரும்ப வருவார் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஜாமீன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் ஜாமீன் போட்டால் வெளியில் வந்துடலாம். இது ஒன்றும் பெரிய வழக்கு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ஆனா இதை தொடர்ந்து அவர் மேல வேற ஏதாவது வழக்கு பாய்ச்சப்படலாமா அப்படிங்கிறத சந்தேகம் இருக்கு. ஏன்னா நம்ம திமுக அப்படிங்கிறது எப்பேற்பட்ட ஆட்சி நடத்துறாங்க அப்படின்னு தெரியும். காவல்துறையை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு தங்களுக்கு எதிரானவர்கள் எல்லாத்தையுமே அடக்கி ஒடுக்கக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா செய்யுது. ஆனா இவங்க தான் கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கிலேயே பேசுவாங்க. என்ன மனிதர்கள் இவங்கன்னு நமக்கு தெரியும், பல தடவை நம்ம கேட்டிருக்கோம். இவங்க பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே அக்மார்க் யோக்கிய சிகாமணிகள் மாதிரி பேசுவாங்க. ஆனா இவங்களை விட அயோக்கியர்கள் இந்த உலகத்திலேயே கிடையாது. சட்டம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் சமம் தானே. இப்ப savukku SHANKAR மேல பிடி வாரண்ட் போட்டிருக்கு. அதே பிடி வாரண்ட் நக்கீரன் கோபால் மேலேயும் ஒரு வழக்குல போடப்பட்டுச்சு. ஏன் நக்கீரன் கோபாலை கைது செய்யல? ஏன்னா நக்கீரன் கோபால் உங்களோட கொத்தடிமை, 200 ரூபா உடன்பிறப்புகளுக்கு சமமான உங்களோட அடிவருடி. அதனாலதான் நக்கீரன் கோபாலை கைது செய்யல. அப்ப இது savukku சங்கருக்கு கொடுத்த இதே பிடி வாரண்ட் கோபாலுக்கும் இருக்குங்கிறப்ப கோபாலை கைது செஞ்சிருக்கணும்ல. கோபாலுக்கு ஒரு சட்டம், savukku சங்கருக்கு ஒரு சட்டமா? அப்ப உங்களுக்கு சாதகமா ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா நீதிமன்றமே உத்தரவிட்டா கூட அவரை நீங்க பிடிக்க மாட்டீங்க அப்படிங்கிறது தான் ஒரிஜினல் திராவிட மாடல். இதானே நம்ம பார்க்க முடியும். அப்ப savukku SHANKAR வழக்குல அதை தொடர்ந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் தொடர்ந்து கண்காணிக்கிறோம். உங்களுக்கு அப்டேட் அப்படிங்கிறதையும் கொடுப்போம். அடுத்ததா இந்த ஒரு வார காலகட்டத்தில் நடந்த அத்தனை ஆட்சி அவலங்களையும் ஒரே ஒரு விஷயத்தை வச்சு திசை திருப்பிட்டாங்க. இந்த தப்பை செஞ்சதும் திமுகவிங்க தான். ஆனா அதை அப்படியே அவங்க பார்ப்பனியம் அப்படின்னு தூக்கி போட்டுருவாங்க. எப்பெல்லாம் திமுக மக்களால வெறுக்கப்பட்டு காரி துப்பி கலட்டிக்கிட்டு அடித்து விரட்டப்படுதோ அப்பெல்லாம் ஒன்று பெரியார் சிலை சேதப்படுத்தப்படும், இல்லைன்னா எங்கேயாவது தலித்துகள் மீது வன்கொடுமை அப்படின்னு எதையாவது கிளப்பி விடப்படும், அப்படி இல்லைன்னா கோயில் கருவறைக்குள்ள என்ன உடலை அப்படின்னு கிளப்பி விடப்படும். இதுதான் காலங்காலமாக நம்ம பார்க்கறது. நம்ம 200 ரூபா உடன்பிறப்புகள் இதை அப்படியே பரப்புவாங்க. மீடியா ஃபுல்லாக தான் அவங்க கண்ட்ரோலில் வந்துருச்சா. இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கூட இப்போ அவங்க கண்ட்ரோலுக்கு போயிருக்கு. இதை நம்ம பின்னாடி விரிவாக பேசுவோம். இந்த மொத்த RS Bharathi ஊடகங்களையும் வச்சுக்கிட்டு இதை பேசு பொருளாக்கி எங்கெல்லாம் திமுக அடி வாங்கி ஓடினாங்களோ அதை மறைச்சிருவாங்க. இவ்வளோதான். இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்குள்ள இந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள இளையராஜா அவர்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை எடுத்துக்கிட்டாங்க. அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள இளையராஜாவை அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னது யாரு அப்படின்னா அறநிலைத்துறை, தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அறநிலைத்துறை. அப்ப அறநிலைத்துறை தான் நீங்க குறை சொல்லணும். இதுல எங்க இருந்து பார்ப்பனம் வந்தான், இதுல எங்க இருந்து பிராமணன் வந்தான், இதுல எங்க இருந்து பிராமணியம் வந்துச்சு, பார்ப்பனியம் வந்துச்சு? அறநிலைத்துறை தானே அதை சொல்லியிருக்கு. நியாயமா பார்த்தீங்கன்னா இளையராஜா அனுமதிக்கப்படாததற்காக திராவிட மாடல் சமூக நீதினு நீங்க வாய்க்கிழியே பேசுறீங்களே, அதை நிரூபிக்கிறவங்களா இருந்தா ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் சேகர் பாபுவை அமைச்சர் பதவியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணிருக்கணும். அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு தானே உங்க வீட்டுக்கு மளிகை ஜாமான் காய்கறி பொருள் வாங்கி போடுறாரு அப்படிங்கிறத கண்டுக்க மாட்டீங்க. அப்ப சேகர் பாபு தானே நம்ம சமூக நீதி ஆட்சி நடத்துறோம், எப்படி அறநிலைத்துறை இப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், வேற அமைச்சர் எல்லாம் போட்டிருக்கணும்.
நேரம் அமைச்சரை விட்டு அவரை நீக்கி இருக்கணும். சம்பந்தப்பட்ட அந்த அறநிலைத்துறை அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். இதை எதையுமே செய்ய மாட்டாங்க. ஆகா பார்ப்பனியம் பார்த்தீங்கன்னா இன்னும் பெரியார் தேவைப்படுகிறார், பெரியாரோட கைத்தடி இன்னும் தேவைப்படுது, இப்படிதான் வாயால வடை சுடுவானுங்களே தவிர ஆக்கபூர்வமா எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாமே கருப்பு சங்கிகள், அக்மார் கருப்பு சங்கிகள். இதெல்லாம் இப்ப இந்த உதயநிதி விவகாரம் எல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? ரங்கராஜன் அப்படிங்கிற ஒரு பிராமணர், ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவர். உதயநிதி வந்து தன்னோட வீட்டுக்கு பார்ப்பனர்களை அணைச்சி பாத பூஜை பண்ணாரு, அவங்களுக்கு விருந்து கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு விவகாரம் வெளியில வந்தது. உடனே அவரை கைது செஞ்சாச்சு. என்னென்ன பிரிவுகளோ சம்பந்தம் இல்லாம இரு பிரிவுகளுக்குள்ளேயே வன்முறையை தூண்டுறாங்களாம். யாரு ரெண்டு பிரிவு இருக்கிறதே பார்ப்பனர் ரெண்டு பேர் தான் பேசிக்கிட்டாங்க. இதுல எங்கேருந்து வன்முறை வந்துருது? இதெல்லாம் மறைக்கிறதுக்காக இவங்க வெளியில வந்து பேசுறதுக்கு பூரா பார்த்தீங்கன்னா பார்ப்பனிய எதிர்ப்பு. உள்ளுக்குள்ள அக்மார்க் சங்கிகள் யாரு அப்படின்னா திமுக குடும்பத்தினர் தான். திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோவில் கோவிலா போவாங்க, அர்ச்சகர்களை வீட்டுக்கு கூட்டு வந்து பூஜை நடத்துவாங்க. இதை போய் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது அவங்களோட சுய விருப்பம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சுய விருப்பம் உங்களோட மனைவிக்கு மட்டும்தான் இருக்கணுமா, மற்றவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடாதா? அப்புறம் எதுக்கு நீங்க வந்து கடவுள் இல்லை கடவுள் மறுப்புன்னு பேசிக்கிட்டு தெரியுறீங்க? அவன் விருப்பப்படி ஏற்றுட்டு போறானே, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப உதயநிதி ஸ்டாலின் எதிர்காலத்தில் முதலமைச்சர் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னப்ப அது வந்து நீங்க பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பசுமடியை அறுத்தல், பிராமணரை துவேசித்தல், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ச்சியா பிராமணர்களை எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறதால பிரம்மகத்தி தோஷம் உருவாயிடுச்சு. அதனால உதயநிதி வந்து ஐயர்கள் காலை கழுவி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு பரிகாரம் யாரோ ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காங்க. ஆஸ்தான ஜோதிடர்கள்னு நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாம் ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க. உடனே இப்படி ஒரு பூஜை நடத்தப்பட்டதா அந்த ரங்கராஜன் அப்படிங்கிறவர் பேசினார். அவரை கைது பண்ணி உள்ள வச்சாச்சு. நீங்க பாத பூஜை பண்ணாலும் திரும்ப ஆட்சிக்கு வர முடியாது. மக்களுக்கு நல்லது செஞ்சா மட்டும்தான் ஆட்சிக்கு வர முடியும். நீ பாத பூஜை நாலு பாப்பானை கூப்பிட்டு கழுவிட்ட அப்படிங்கிறதுக்காக உன்னை சிஎம் ஆக்கிற மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க. இருக்கிற காலகட்டத்தில் மக்களுக்கு நன்மை செஞ்சா உங்களை ஏன் இப்போ கடலூர்ல விரட்டிக்கிட்டு வெளுக்கிறாங்க, சேர வாரி மூஞ்சில இறக்கிறாங்க? இதெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. இல்லை, நல்ல முறையாக ஆட்சி நடத்தினா நல்ல முறையாக மக்கள் தேர்ந்தெடுத்துட்டு போறாங்க. அதை விட்டுட்டு செய்யறது பூரா பாவம், பண்றது பூரா அநியாயம், இத்தனையும் பண்ணிட்டு நான் பாப்பாங்கால கழுவிட்டேன் அதனால எனக்கு சிஎம் பதவி வந்துடும் அப்படின்னு கேட்கறது தான் ஒரிஜினல் கருப்பு சங்கிகள். இவங்க தான் நம்ம கிட்ட பகுத்தறிவு பாடம் எடுப்பாங்க. அக்மார்க்கு மூடப்பிறவிகள் அப்படிங்கிற கூட்டம் இந்த கூட்டம் தான். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்து இப்ப சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திற்கான தேர்தல் நடந்திருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு திமுக உட்கட்சி தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கலாம். திமுகவோட ஊடக பிரிவு, ஊடகம் அப்படிங்கிறதே திமுகவோட ஒரு பிரிவு, அவ்வளவுதான். இதுல ஒன்றும் பெரிய மாற்றம்லாம் இல்லை. இவ்வளவு நாள் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலே வந்து காசு வாங்கிட்டு ஃபுல்லாக ஜால்ரா அடித்தாங்க இல்லையா, இதுக்கு மேலே அதிகாரப்பூர்வமாகவே போய் ஜால்ரா அடிப்பானுங்க. இதில் பார்த்துங்க, இந்த பத்திரிகையாளர் மன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்லாம் தினகரன் வேலை செய்யக்கூடியவர், அவர் தான் வந்து தலைவர். அடுத்து நம்ம நெல்சன் சேவியர். இந்த கூட்டம்லாம் ஜெயிச்ச உடனே போய் ஸ்டாலின் அவர்களை பார்த்துருக்கு, உடனே போய் உதயநிதி அவர்களை பார்த்துருக்கு. இவன் எப்படி நடுநிலையாக இருப்பான் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க? இவனுக்கு ஆல்ரெடி திமுகவோட கொத்தடிமைங்க. RS Bharathi சொன்னார் இல்லையா, ஒரு தீர்க்கதரிசி, திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி RS Bharathi. என்ன மாதிரியான தொழில் அந்த ஊடக தொழிலோட ஒப்பிட்டு பேசலாம் அப்படின்னு அரண்செய்யிலேருந்து ஒருத்தன், தினகரன்லேருந்து ஒருத்தன், ஒன் இண்டியாவிலேருந்து ஒருத்தன், நியூஸ் 18லேருந்து ஒருத்தன், புதிய தலைமுறையிலேருந்து ஒருத்தன், இவங்க எல்லாமே ஊடக கொத்தடிமைகள், திமுகவோட கொத்தடிமைகள் தான். இது திமுக உட்கட்சி தேர்தல் தான், இதுக்கு மேலே இதை நாம பேச வேண்டியது கிடையாது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கான ஜால்ராக்கள் அப்படிங்கிறது இன்னும் வலுவாக அடிக்கப்படும். அதை தாண்டி இவங்ககிட்டே இருந்து நீங்கள் நடுநிலை செய்திகள் அப்படிங்கிறத எட்டி கூட பார்க்க முடியாது. நீங்கள் என்ன செய்திகள் பார்க்கணும் அப்படிங்கிறத அவங்க தான் முடிவெடுப்பாங்க. உதயநிதி வந்தார், புகழ்ந்தார், ஆண்டார், உதயநிதி மட்டும் இல்லைன்னா தமிழ்நாடு ஐயையோ, இப்படியே தான் செய்திகள் வரும். துதிபாடிகள், ஜால்ரா கச்சேரிகள், ஜால்ராக்களை மட்டுமே வச்சு நடக்கக்கூடிய கச்சேரி நல்லா இருக்குமா? அதுதான் இனிமே சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடக்கும். இதுதான் இவ்வளோ விஷயங்கள் பேசு பொருளாக இப்போ இந்த ஒரு வாரத்தில் நடந்திருக்கு. இதுக்கடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம்.